அல்பம் அல்பம் திருடிக்கிட்டு வந்த மடலோட தூங்குறான்.
குருவே, எந்திரா.
என்னங்கடா இது, நடுராத்துல குருநாதர்கிட்ட வந்து வீர விளையாட்டுலாம் விளையாடுறீங்க?
சொருகிடுவேன். எவன்டா குருநாத், நெஞ்சில இருக்கிற மஞ்சா சோத்தை கட்டிடுவேன்.
என்னது, நெஞ்சில் இருக்கிற மஞ்சா சோரா? அது என்னடா அது?
நீ சின்ன வயசுல துண்ணல தேங்காய் துவையல், அதான்டா மஞ்சா சோறு.
நாலாவது சிஷ்யா, இந்த சின்ன பையன் என் வயசு கூட மரியாதை கொடுக்காம பேசுறான். நீ பார்த்து விட்டு உட்கார்ந்து இருக்கிய, நியாயமா?
அவன் ஒன்னத்தான் அடா புட்டான்னா என்ன விட்டா உன் பரம்பரையே இழுப்பேன் தெரியுமாடா.
அவங்களை ஏன் இழுக்கிற? விஷயத்தை நமக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வந்துருவோம்.
என்னடா சோமாரி கைத உதவாங்கத்த சிஷ்யன் உருப்பிட மாட்டானா?
அது சரி, இப்ப நான் என்னப்பா பண்ணணும்?
நீ பேசாம எங்க கூட வர.
எதுக்கு
முழு மாடு கேட்டல நீ கொம்போட, அந்த கொம்பாலேயே குத்துறவா உன்ன
வரமாட்டேன்னா?
சொருகிடுவேன். சின்ன சோறெல்லாம் வெளில வந்துரும். டேய் குருநாதரை கவனிடா, வரப்போறே இல்லையாடா?
இது என்னங்கடா இது, கழுத்துக்கு பக்கத்துல கத்திய வச்சுக்கிட்டு நான் வரேன். வேட்டி விலை இருக்குது, யாராவது ஒருத்தர் கட்டி விடுங்கப்பா.
ஏய், உனக்கு வேட்டி வேற, எந்திரா.
எந்திரா.
யோ, மனசுக்குள்ள என்ன பெரிய பி எஸ் வீரப்பான்னு நினைப்போ? சொல்லியா, யார் நீ?
சிரிக்காம சொல்லியா?
யோ, சொல்ல போறியா இல்லையா?
ஏய், நீ அருணாச்சல வாத்தியார் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஒருத்தர் கிடையவே கிடையாது. நீ ஒரு கோல்மால். இந்த மடல்லாம் எங்கேருந்து திருண்ண? யார் நீ? சிரிக்காம சொல்லு,
சிரிக்காம எனக்கு சொல்ல வராது.
சொருகிடுவேன்.
கத்திடுறா. ஒரு விதத்துல நாம மூணு பேரும் ஒரே ஜாதி, அதாவது பொறுக்கி கும்பல். நீ திருச்சியில இருந்து வந்த பொறுக்கி, நீ மதுரையில இருந்து வந்த ஒரு கேடி, நான் திருநெல்வேலியில இருந்து வந்த பேமானி. டே மதுரை, பல லட்சங்களுக்கு அதிபதியான ஒரு பைத்தியக்கார பொம்பளையும் அவளுடைய அப்பாவி பொண்ணையும் ரெண்டு திருட்டு பசங்க ஏமாத்தி அவ சொத்தை அடிக்க பாக்குறாங்கன்ற செய்தி என் ஞான திருஷ்டியில வந்தது. நேரா திருநெல்வேலியை விட்டு புறப்பட்டேன். உங்களை மாதிரியே தான் திருட்டு ரயில்ல.
யோ, யாரா மீச, யார பார்த்து சொல்ற டிக்கெட் வாங்காம வந்தோன்னு?
எந்த மூஞ்சி டிக்கெட் வாங்க எந்த மூஞ்சி டிக்கெட் வாங்காது எனக்கு தெரியாது. நான் இந்த திருட்டு தொழிலுக்கு வந்து எனக்கு ஏழு கழுத வயசாகுது. நான் என் திட்டத்தை சொல்றேன் கேளுங்க. நாம மூணு பேரும் கூட்டணி அமைச்சுக்குவோம். இருக்கிறத சுருட்டிக்குவோம், சுருட்டந்த பிரிச்சுக்கிட்டு ஊரை பார்க்க போய் சேருவோம். நீ ராக்போர்ட்ல போ, நீ பாண்டியன்ல போ, நான் நெல்லையில போறேன். தொல்லையே இல்லை. நான் ஒண்ணு சொல்றேன், நாம ஒருத்தரை ஒருத்தர் காட்டி கொடுக்க முடியாது. அப்புறம் மூணு பேரும் மொத்தமா சிக்கிக்குவோம். ஏன்னா நாம மூணு பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்க.
நாளையிலிருந்து குரு சொன்னபடிதான் சிஷ்யனுங்க செய்றீங்க. அப்பதான் காரியம் சுலபமா முடியும். இங்க ரொம்ப புழுக்கமா இருக்குது, மாடு கூட தூங்காது. நீங்க தூங்குங்க, நான் ஏசியில போய் தூங்குறேன். வரட்டுமா? Good night.
யாருப்பா நீ நடுவழியில நிக்கிற? டிக்கெட்டா? இந்தா கண்ணாடி, டிக்கெட்லாம் சரியாகதா பாரு. வாழ்நாளே முதல் முதல்ல டிக்கெட் வாங்கின்னு போறேன் நான். ஆ, திருச்சி வந்தா எழுப்புப்பா, அதுக்கு தானே சம்பளம் உனக்கு. ஆ, போட்ட சரக்கு ஏற்கனவே ஏறுது, இப்ப மேல வேற ஏறணுமா? யார் யாரு ஜன்னலுக்கு பக்கத்துல ஃபேனை போடியா?
அந்த ஃபேன் ஓடாதுங்க.
ஓடாதா? சார் சார், இந்த ஃபேன் என்ன தர்மத்துக்காக வச்சுக்கிறீங்க?
என்னப்பா
ஃபேனுன்னா ஓடணுங்க, ஆடக்கூடாது. எங்களெல்லாம் பார்த்தா டிக்கெட் வாங்கிக்கின்னு டீசெண்டா போற பேசஞ்சர் மாதிரி நினைக்கல, ஏதோ பார்சல் நினைக்கிறீங்க நீங்க.
உங்களை மாதிரி வர பேசஞ்சருக்கு தான் ஃபேன்ல உள்ள மோட்டரையும் லைட்ல உள்ள பல்பையும் திருடிட்டு போயிடுறாங்க. ரயில்வே சொத்து நம்ம சொத்துப்பா, மறந்துடக்கூடாது.
பரவாயில்லையே, நல்லா பேசுறியே. ரயில்வேல உனக்கு கொடுக்குற சம்பளம் கரெக்ட் தான். ஆமா, இந்த படுத்துக்கிற இடம் நீளம் கம்மியாக்குத. இந்த பொட்டியை செஞ்சப்ப இருந்த ரயில்வே அதிகாரி குள்ளமா இருந்தாரா? அவர் படுத்துக்கிறதுக்கு வசதியா கட்டிக்கிறாரா? இதுக்கு என்ன பதிலு? சரி விடு, வேற இடத்துல கட்டுக்கிறேன். காரமா ஊறுகாய் சிப்ஸ் வச்சுக்கிறியா?
என்ன சார் இது, எங்கிட்ட வந்து சிப்ஸ் எல்லாம் கேக்குறீங்க?
உன்னையே மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கின்னு வைகை எக்ஸ்பிரஸ்ல வரச்ச சிப்ஸ் வித்தார.
அவன் டைனிங் கார் வெண்டார், நான் டிடிஆர்.
ரெண்டு பேரும் ரயில்வேல தானே துட்டு வாங்குறீங்க. சரி பரவாயில்ல, நீ போய் அவரை அனுப்பு. திருச்சி வந்தா எழுப்பியா, டிக்கெட் வச்சுக்கிறேன். வர வர நாட்டுல டிக்கெட் இருக்கிறவனுக்கு மரியாதையே இல்லாம போச்சுப்பா. ஆபா,
ரெண்டு பசங்களும் முழிச்சுக்கிட்டு தான் இருப்பானுங்க. இவன் அவனுக்கு பயந்துகிட்டு கதவை திறக்க மாட்டான், அவன் இவனுக்கு பயந்துகிட்டு கதவை திறக்க மாட்டான். நான் டொக்கு டொக்குன்னு ரெண்டு தடவை தட்டுறேன், அவன் அவன் தலையை பிச்சுக்கிட்டோம். நாம ரெண்டு பேரும் போய் தூங்குவோம். தனித்தனியா தூங்குவோம்னு சொன்ன அவனுங்க தூக்கமே இல்லாம சாகட்டும்.
என்ன குருவே தூங்கலையா?
மூட்டை பூச்சி. நீ தூங்கல?
கொசு.
ஓ ஆராரோ ஆரிரரோ.
கும்பகர்ணன் தூங்கிட்டான்.
நீ என்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சது ரொம்ப நல்லதா போச்சுமா. மெட்ராஸ்ல இருந்துகிட்டே அந்த ரெண்டு பசங்களை பத்தின தகவலையும் அவங்க மூலமாவே சேகரிச்சிட்டேன்.
அந்த தகவலை சீக்கிரமா சொல்லுங்க சார்.
ரெண்டு பேருமே கடைஞ்செடுத்த அயோக்கிய பசங்கம்மா. அம்மா, அந்த ஜெயராமனை கல்யாணம் பண்ணிக்கிறத மறந்துரு. நாளைக்கு கோர்ட்ல எனக்கு ஒரு முக்கியமான கேஸ் இருக்குது. இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுக்கு நான் பரப்பிட்டாகணும். கடைசி வரைக்கும் நான் தான் உங்க குடும்ப வக்கீல்னு அந்த பசங்களுக்கு தெரியவே கூடாது. நாளை காலையில அவுட் ஹவுஸ் போய் எங்க உங்க குருநாதர் திடீர்னு காணாம போயிட்டான்னு கேளு. ரெண்டு பசங்களை முடிய பிச்சுக்குவானுங்க. ஆனா ஒண்ணு, எவ்வளவு சீக்கிரம் அந்த பசங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்புறியோ அவ்வளவு உனக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது. நாலு நாவுக்கு எண்ணெயை வாங்கி அவனுங்களுக்காக தலையை முழுகிடுமா.
ரெண்டு பேருமே ஏமாந்துட்டோம்.
முதுகுல குத்திட்டான்.
மத்தத அவுட் ஹவுஸ்ல பேசிக்கலாம்.
என்ன மன்னிச்சிரு குரு. குரு துரோகம் பண்ண நினைச்சா சரியான போ. ம்
இல்ல சிஷ்யா, எந்த குருவும் அவன் சிஷ்யனுக்கு தெரியாம பின்னாடி பள்ளம் தோண்டி அவனை தள்ளி விட நினைச்சா குருவாயிலையும் மண்தான் அப்படின்னு உலகத்துக்கு புரிய வைக்கதான் ஆண்டவனை திருச்சி காமிச்சான்.
படிச்சவன் படிச்சவன் தான் குரு.
No talk, no talk, no talk that.
Why Why
படிக்காதவனும் படிக்காதவன் தான்டா.
எப்படி குரு?
உன் ஆசை என்ன சொல்லு, உன் ஆசை என்ன?
ஒரு பீடி கூட வலிச்சுக்கின்னே சொல்றேன்.
உனக்கு இல்லாத பீடியா இந்தா.
துண்டு பீடியா?
ஆ,
பரவாயில்ல. கேளு. பணக்காரனும் ஏழையும் காதலிக்கிறான் பாபி. வேற வேற மதத்தை சேர்ந்தவன் காதலிக்கிறான். அலைகள் ஓய்வதில்லை. அது என்னது? ஆ, மொழி தெரியாம காதலிக்கிறாங்கப்பா. ஏக்கு துஜா கேள்வி. அவ்வளவு ஏன் கண்ணிலேயே காதலிக்கிறாங்கப்பா. ஒரு தலை ராகம். அப்பேற்பட்ட காதல, புனிதமான காதல, சில்வர் ஜூப்ளி காதல மாட்டேன் ராங் சைடுல கோல் போட்டு கெடுத்துட்டான். சோமாரி பைய பேமானி.
நீ பட்டிக்காடா பட்டணமா பாத்துக்கிறியா? என்ன பண்ணாரு அவரு? சிவாஜி முறை பொண்ண குல்முத்தா தூக்கிட்டு வரல, நானும் உனக்காக ராவோட ராவா உமாவை தூக்கிட்டு வரேன். தாலி கட்டுறியா?
அவ்வளவு வேணாம் குரு. அவளை அப்படியே கட்டி முடிச்சு ஒன்னே ஒண்ணு ஓதட்டல சும்மா மௌமு தள்ளி பஞ்சு கணக்கா இருக்கணும், அது போதும்.
நீ கிளம்பு கிளம்புன்னு பொண்ணை இட்டாரேன், முகமது அலி பஞ்சு கொடு.
ம் நீ பண்றல்ல, ம் அதுக்கு குரு தட்சணையா இந்த வீட்டுல தூங்குத பணம் நகை இதெல்லாம் நான் உனக்கு குரு தட்சணையா கொடுக்குறேன்.
உனக்கு நான் பொண்ணை கூட்டியாரேன்.
உனக்கு நான் சொத்து கொண்டாடுறேன். சொத்து
கட்டிக்கடா சிஷ்யா, அட கட்டிக்கடா, நீ கட்டிக்கடா.
வேண்டாம் குரு. அட வேண்டாம் குரு. உன் ஜிப்பா நாருது வேண்டாம் குரு.
போலாமா? உமா உமா.
ம் ம் யோ வாசப்படி அந்தாண்டப்பா.
ஓஹோ,
நீ எங்க பொண்ணை கூட்டியாந்து நான் முத்தம் கொடுத்து.
சிஷ்யா, பங்களாவோட கதவு தாவா போட்டுக்கிறாங்க.
தாப்பாவா?
ஆ
நமக்காக என்ன திறந்தா வச்சிருப்பாங்க. தள்ளுப்பா.
சோரப்பா,
பாத்தியா கம்பி, இந்த ஜெயராம வீட்டு தொடக்கத்துல பயங்கர கில்லாடிப்பா. பாரு. பாத்தியா திறந்துக்கிச்சு.
இந்த பார், பேசாம பங்களாக்குள்ள போடு போடு.
குரு, என்ன பங்களா வாசல்ல சோஃபா?
திருடன் கிருடன் உள்ள வரக்கூடாதுன்னு சோஃபாவை கதவுக்கு அண்டை கொடுத்துக்கிறாங்கப்பா. நீ பங்களாக்குள்ள போடு.
குரு, பங்களா கூரை தலையில இடிக்குது, கீழே கீழே இறங்கிச்சா?
இல்லப்பா, நம்ம தண்ணி போட்டிருக்கோம்ல, நம்மள மேல. நாடே கல்லுப்பட்டி குட்டியான ஒரு மாதிரி பாக்குறேன்.
யோ, இப்ப நீ மனுஷன் ஆயிட்ட.
ஆ,
மறுபடியும் அந்த தாலி என் கழுத்துல கட்டியா?
அத நான் ஜோபிலே தான் வச்சுக்கிறேன். ஆனா பாரு, முதல்ல நான் உனக்கு தாலி கட்டினேன், அந்த வாழ்க்கை சரியா அமையல. இப்ப நீ என்ன கட்டிட்ட?
இந்த அறிவு கட்டவன, கழுத்துல தாலியோட நீ வெளியே தெருவு போனா ரோட்ல போற உன்னை பொம்பளைன்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதோ? சிஷ்யா, உனக்கும் புது ஜோடி கட்சாச்சு, எனக்கும் பழைய ஜோடி வந்தாச்சு.
குரு,
நமக்குள்ள ஒரு பந்தயம்.
என்ன?
முதல்ல நீ குழந்தைய பாத்துக்கிறியா இல்ல நான் பாத்துக்கிறேனா?
நான் தான்
இல்ல நான் தான்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்,
oru kai parpom.
oru kai parpom.